முகவர்கள் தான். ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, தளபதி விஜய் அவர்கள் உங்களுக்கு தான் முக்கியத்துவம், ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு இங்க இருக்கிற செயலாளர்களுக்கு இல்லாத உரிமை உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் தலைமையில ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ண போறாங்க. அந்த ஆப் முக்கியமா எங்கனால நாங்க எப்படி இருந்தாலும், எவ்வளவு நாள் உழைச்சிருந்தாலும், எவ்வளவு நாள் பாடுபட்டிருந்தாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும், அந்த ஆப்போட யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்க கையில மட்டும்தான் கிடைக்கும். நீங்க நினைச்சா மட்டும்தான் அதை ஓபன் பண்ண முடியும். உங்க கையில தான் எல்லாமே இருக்கு. இதுக்கு நீங்க என்னடா இது இவ்வளவு நாள் நாம வந்து உங்களை பூத் செயலாளர்களா, பூத் கமிட்டி முகவர்களா போடும்போது நம்ம உங்ககிட்ட சொன்னது, பூத் கமிட்டி மாநாடு கூடிய விரைவில் நடக்கும், அனைவரும் செல்ல வேண்டிய இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அடுத்தடுத்து நீங்க பார்த்திருப்பீங்க.
இப்படி
அதாவது பூத் கமிட்டி மாநாடு ஒண்ணு கோயம்புத்தூர்ல நடந்துச்சு, அடுத்து நம்மளுக்கு தான் மதுரையில் நடக்க வேண்டியதா இருந்தது.
நீ கொஞ்சம் பேக் போவே.
அடுத்தடுத்து பிரச்சனைகள், அஜித்குமார் பிரச்சனையா இருக்கட்டும், ஆர்ப்பாட்டங்கள், அடுத்து இப்ப இரண்டாம் மாநில மாநாடு, இப்படி வேலைகள் அடுத்தடுத்து வந்திருக்கிறதுனால இந்த மாநில மாநாடுக்கு அடுத்தபடியா பூத் கமிட்டி மாநாடு நடக்கவிருக்கும் என்றதை நம்புவோம்.
நீ தள்ளு திடீர் ரொம்ப பேரு. நீ தள்ளு, நீ தள்ளு. பின்னாடி அங்கே போ, அங்கிட்டு போ. இங்கிட்டு இங்கிட்டு வாடா, பின்னாடி வாடா, அப்படி வாடா.
இந்த கூட்டம் எதுக்கு முக்கியமா அப்படின்னா, உங்களை முத முத இன்னைக்கு தான் நாங்கெல்லாம் அறிமுகம் அறிமுகமாக்கிறோம். இதுக்கு முன்னாடி உங்களை எல்லாம் எனக்கு தெரியாது, எல்லாருக்குமே தெரியாது. சில பேர் அந்த நேரம் உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் உங்களை அறிமுகமாக்கி உங்களை பூத் கமிட்டியில போட்டிருப்பாங்க. பூத் கமிட்டி அப்படின்னா நம்ம எலெக்ஷன் டைம்ல அன்னைக்கு மட்டும் பூத்துக்குள்ள போய் இருக்க வேண்டிய வேலை கிடையாது.
பின்னாடி வா, பின்னாடி வா. எல்லாம் மொத்தம்
நீங்க உங்களால முடிஞ்ச வரைக்கும் உங்க பக்கத்து வீடு, ஃப்ரெண்ட்ஸு, அதாவது தெரிஞ்ச இடம் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் தளபதியை பத்தி சொல்லணும். தளபதியை ஜெயிக்க வைக்கிறது உறுதியாயிடுச்சு. பல வருஷமா, பதிமூணு வருஷம் பதினாலு வருஷம் ஆச்சு கட்சியை ஆரம்பிச்சுன்னு. இப்ப அந்த நம்மெல்லாம் தமிழர் தான், அவங்க மட்டும் தான் தமிழர்னு சொல்லிட்டு ஒரு குரூப்ல இருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது பதினாலு வருஷமா நாங்க இருக்கோம், நாங்க தனிச்சு தான் நிக்கிறோம், நாங்க அப்படி பண்றோம். இது வரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியல, ஒரு எம்எல்ஏ ஆக முடியல. பதிமூணு வருஷம் ஆறு எலெக்ஷனை சந்திச்சுட்டாங்க இது வரைக்கும். குறிப்பிட்டு நான் அந்த கட்சியை மட்டும் சொல்லல, பொதுவாகவே எல்லா கட்சியுமே சொல்றேன். இருந்தாலும் எடுத்துக்காட்டுறது குறிப்பு ஒரு ரெண்டு நாளா சும்மா வாழாட்டிக்கிட்டு இருக்காங்க.
அந்த போன் எங்கடா? அந்த போனு எங்க இருக்கு?
அதாவது போய் ஒரு பெட்டியை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வழக்குல சிக்கிட்டது, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக பெட்டிகளை வாங்கிட்டு வந்துட்டு இன்னைக்கு நாங்க எதிர்ப்போம், நாங்க உடைப்போம் அப்படின்றாங்க.
இந்த இருக்கு, இந்த இதா? ஆ,
அவங்களே இந்த எட்டு பெர்சன்ட் வாக்கு சதவீதத்தை தாண்ட முடியல இந்த பதினாலு வருஷமா. நம்ம ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் முடிஞ்சிருக்கு, ரெண்டாவது வருஷம் நடைமுறையில இருக்கு. அடுத்த எட்டு மாசத்துல எலெக்ஷன். இன்னைக்கு எல்லாருமே பார்த்து பயந்து அதிர்ந்து போற அளவுக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு வங்கியில தமிழக வெற்றி கழகம் வாங்கிருக்கு. அதுக்கு காரணம் எல்லாமே தளபதியோட முகம்தான். நம்ம யாருமே பெரிய ஆள் கிடையாது, அவரோட ஒற்றை முகத்துக்காக. இன்னும் மக்கள்கிட்ட, ஏழை எளிய மக்கள்கிட்ட, கிராமப்புறங்கள்ல இன்னும் அவர் முகத்தையே காமிக்கல.
கேமரா அது.
காமிக்காமலே இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் முப்பதை தாண்டிட்டா தளபதி தான் முதலமைச்சர்.
அப்போ நமக்கு இன்னும் எட்டு மாசம் தேவையில்லை. இந்த வர்ற அக்டோபர் முடிஞ்சாலே, இந்த மதுரை மாநாடு முடிஞ்சாலே ஓரளவு பர்சன்டேஜ் முப்பதை தாண்டி இருக்கும். அப்ப நம்ம உறுதி பண்ணிக்கிற வேண்டிய தளபதி தான் முதலமைச்சர். தளபதி முதலமைச்சராவது உறுதி. நம்மளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நம்மளோட வாழ்க்கை தரம் உயர்வதும் உறுதி. ஏன்னா இன்னைக்கு இவ்வளவு இளைஞர்கள் எல்லாருமே பதினெட்டு வயசு, பத்தொன்பது வயசு, இருபது, முப்பது, முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள எல்லாருமே இருக்கிறாங்க.
பதினொன்று இருபத்தி ஒன்பது பதினொன்று இருபத்தி
எல்லாரும் சொல்றாங்க, நாங்க வந்து எங்களுக்கு வந்து அனுபவம் ஜாஸ்தி, நாங்க அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம். ஆனா எல்லாரும் பயந்து மிரண்டு போய் கிடக்குறாங்க. இதுக்கு எல்லாம் நீங்க என்ன பண்ணணும்னா, பூத்து முகவர்கள், நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எங்களை எல்லாம் விட நாங்க வந்து பதினஞ்சு வருஷமா மன்றத்துல இருந்திருக்கலாம், மக்கள் இயக்கத்துல இருந்திருக்கலாம், கட்சி போஸ்ட் ஒட்டி இருக்கலாம், பாடுபட்டிருக்கலாம்.
ஆ அப்படி ஏறா.
இன்னைக்கு நிலைமையில இருந்து எலெக்ஷன் வர, எலெக்ஷன் தாண்டியும் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்லியிருக்கிறது தளபதி பூத்து முகவர்கள் தான் முக்கியம்.
ஃபோக்கஸ் பண்ண ஆகுதா?
அவங்கள கலந்து பேசுங்க, அவங்கள நேர்ல பாருங்க. இன்னைக்கு நாங்க உங்க முன்னாடி நின்று பேசுறோம்.
ஆ அப்படி
கூடிய விரைவில் தளபதி உங்களை சந்திச்சு ஒவ்வொருத்தரையும் சந்திச்சு பேசுறோம். இது உறுதியா நான் அடிச்சு சொல்றேன். இன்னைக்கு நாங்க நான் ஒரு ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் பாப்பாரு போய் பேசுவார். மத்த யாரும் நான் எங்களை கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு ஆள்கிட்டையும் தளபதி பேசுறது சாத்தியம் இல்லாத விஷயம்.
அப்படியே கொஞ்சம் முன்னாடி போ, முன்னாடி வரும் ஃபோட்டோ முன்னாடி பக்கத்தில் அப்படியே போ.
ஆனா உங்களை ஒவ்வொருவரையும் தனி அறையில கூப்பிட்டு பேச வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பா உருவாகிட்டு இருக்கு.
ஜூம் பண்ணாத, பக்கத்தில் போ.
அதுக்கு உண்டான வேலைப்பாடுகளும் கண்டிப்பா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நீங்க தளபதிக்காக உங்க மனசுல நினைச்சு எத்தனையோ பேர் இது வரைக்கும் நம்ம வந்து வேலை பார்த்திருக்கோம். இதுல எத்தனையோ பேர் வந்து பூத்து முகவர்களா உள்ள போய் வேற கட்சிக்கெல்லாம் உட்கார்ந்துருப்பீங்க, இருந்திருப்பீங்க.
அப்படியே முன்னாடி போ, ஸ்பீடாக முன்னாடி போ.
ஆனா நம்ம பிறந்ததுக்கும் நம்ம வாழ்றதுக்கும் நம்மளை சார்ந்த மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் சேர்த்து நம்ம அந்த ஒரு எட்டு மாசம் கஷ்டப்பட்டோம் அப்படின்னா நம்ம தளபதி முதலமைச்சராவது உறுதி. இப்பவே உறுதி ஆயிடுச்சு, உங்களுக்கே தெரியும். மீடியாலாம் இன்னைக்கு எல்லாத்தையும் போன் இருக்கு, ஆண்ட்ராய்டு போன் தான் இருக்கு, எல்லாமே பார்ப்பீங்க. எல்லாருமே பயத்துல என்ன பண்றது எது பண்றது. எழுபது வருஷமா கட்சி நடத்துறவன் இன்னைக்கு போய் உறுப்பினர் சேர்க்கை பண்றான். இதை கத்துக் கொடுத்தது யாருன்னா நம்ம. வீடு வீடா போய், அதாவது வீடு பேக் எடுத்து உறுப்பினர் சேர்க்கையை சேர்க்கிறது நம்ம. இன்னைக்கு எழுபது வருஷமா அவன்கிட்ட இருக்கிற ஆள் பத்தலைன்னு அவன் போய் வீடு வீடா போய் ஸ்டிக்கர் ஓட்டவன் கெஞ்சுறான், ஒவ்வொருத்தனை பிச்சை எடுக்கிறான், எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, எங்க கிட்ட உறுப்பினர் சேருங்க அப்படின்னு. ஒரு மீடியால எல்லாம் வருது, ஒரு அம்மா சொல்றாங்க, நாங்க ஏற்கனவே கட்சியில தான் இருக்கோம், திரும்ப உறுப்பினரா சேர்க்கிற சொல்லி வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நாங்களும் ஸ்ட்ராங்கா இருக்கணும்ன்றதை நம்ம கிட்ட காமிக்கிறாங்க. ஆனா நம்ம சத்தமே இல்லாம எல்லா வேலையும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். தளபதியோட தளபதிகள், போர்ப்படை தளபதிகள் தான் நம்ம. அதாவது நமக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியும். எல்லாரும் கஷ்டப்படுறவங்க தான், யாரும் இங்க வந்து கொள்ளையடிச்சு களவாண்டு திருடி எல்லாம் யாருமே இல்லை.
போட்டோம்
ஒவ்வொருத்தரும் தூயமானவர்கள்.
அவ்வளோதான் போட்டுட்டேன்.
அன்னைக்கு அவருக்காக வந்து நீங்க இவ்வளவு நேரம் வந்து உட்கார்ந்துருக்கீங்க.
அக்கா ஃபோனில் எடு. அக்கா நல்லா இல்லடா ஃபோன்.
இவ்வளவு நேரம், ரொம்ப நேரம், பத்து மணிக்கு சொன்னோம், மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இதுக்காக ஒருத்த கூட இதுல இருந்து வெளியேறி போகல. ஒரு காரணம் சொல்லிட்டு எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு யாருமே போகல. இப்ப அப்படி இருக்கும்போது அவங்கவுங்க மனசுல இருக்கிறது நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு மீண்டும் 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 திரும்ப திரும்ப என்ன சொல்லிக்கிறேன்னா, பூத்து முகவர்களாகிய நீங்க தான் இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் கண்கண்ட தெய்வமா இருக்கீங்க. உங்களால முடிஞ்சா மட்டும்தான் தளபதி முதலமைச்சர் ஆக்க முடியும். நாங்களும் உங்க கூட சேர்ந்து பயணிப்போம். நீங்க எல்லாரோடையும் தொடர்புல இருங்க, எல்லாருக்கிட்டையும் பேசுங்க, என்ன பண்ணணும் அடுத்து ஏது பண்ணணும்னு சொல்லுங்க. நாங்களும் உங்க கூட நிற்போம். நீங்க வந்து தளபதிக்காக இதை வேலை பார்த்து தளபதி முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா உங்க சொந்தக்காரங்களா இருக்கட்டும், உங்க ஊர்க்காரங்களா இருக்கட்டும், உங்க அருகாமையில இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. தமிழ்நாடே நல்லா இருக்கும். இந்த மாநாடு, இரண்டாம் மாநில மாநாடு நடக்க இருக்கிறது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி. உங்களுக்கு எல்லாம் தெரியாது, இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உங்களுக்கு வர சொல்லியிருக்கோம். எல்லாரும் முகத்தையும் பார்த்துக்கிறங்க. எங்க பார்த்தாலும் நீங்க கூச்சப்படாம பேசலாம். பெண்களுக்கு எவ்வளவு முன்னுரிமை இருக்குன்றது தமிழக வெற்றி கழகம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழக வெற்றி கழகத்துல நீங்க கத்துக்கிட்டது பெண்கள் இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா வெளியூர்ல இருந்துலாம் வந்திருக்காங்க, ரொம்ப தூரத்துல இருந்துலாம் வந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்காரர், அவங்க கணவர் அனுப்பியிருக்காரு, அவங்க தாய் தகப்பன் அனுப்பியிருக்காங்க. யாரை நம்பி அனுப்பியிருக்காங்க? தமிழக வெற்றி கழகமா, விஜய் கட்சியா, தாராளமா போயிட்டு வாமா அப்படின்றாங்க. இன்னைக்கு நாங்களும் எத்தனை நிகழ்ச்சிக்கெல்லாம் போயிருக்கோம். இளையாங்குடி, திருப்புவனம், திருப்புவனத்தை தாண்டி மதுரை பார்டர் வரைக்கும் போயிருக்கோம். எங்க கூட பயணிச்சு தான் வந்திருக்காங்க மகளிர். இது வரைக்கும் எங்களை யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு தான் நடந்திருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க யாரை பார்த்தாலும் நீங்க தாராளமா என்ன உதவி, ஒரு பிளட் வேணுமா, என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு வந்து ஒரு பிளட் வேணுமா அவசரமா குரூப்ல ஒரு மெசேஜ் போடுங்க, அடுத்த நிமிஷம் அங்க நம்ம பசங்க யாராவது இருப்பாங்க. அப்படியெல்லாம் நமக்கு நடந்துகிட்டு இருக்கு. நீங்க தாராளமா தளபதியை நம்பி வந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒத்துழைச்சு இந்த கூட்டத்துல உட்கார்ந்து பொறுமை காத்ததுக்கு ரொம்ப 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 நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வந்திருக்க நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதலமைச்சர், மீண்டும் சொல்லிக்கிறேன், ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி மாநில மாநாடு நடக்க இருக்கிறது மதுரையில. நீங்க எப்படி போகணும் ஏது போகணும்னு யாரும் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருக்குமே பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்தந்த ஒன்றியத்துல அந்தந்த நகரத்துல மாவட்ட சார்பா இங்க இருந்து பஸ் பேருந்து போகும். பாதுகாப்பாக பெண்கள் எத்தனை பேர் இருந்தாலும் கூட்டிட்டு வாங்க, யாரும் கூச்சப்பட வேண்டாம். உங்களுக்குன்னு தனி இடம் ஒதுக்கப்பட்டு தனிமையா கூட்டிட்டு போயிட்டு பத்திரமாக கூட்டிட்டு வந்து திரும்ப உங்க வீட்டுல இறக்கி விடப்படும். நீங்க யாரும் அதை பத்தி எல்லாம் யோசிக்க வேண்டாம். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, தளபதியை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு உங்களால சிறு சிறு உதவிகள், சிறு சிறு வேலைகள், அதை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி முதலமைச்சராக உறுதியா இருக்கும். மற்றவங்க எல்லாம் பேசுறதுக்கு இருக்காங்க, பேசுனா இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம் அவரை பத்தி. மனுஷன் ஏன்னா அந்த அளவுக்கு தங்கமான மனுஷன். பார்த்திருப்பீங்க இந்த ஆர்ப்பாட்டத்தையெல்லாம். அவர் வந்து முந்நூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு அப்படி வந்து முகம்லாம் வீங்கிருச்சு வெயில நின்று அப்படி வந்து நிக்கணும். நம்ம கிட்ட பிச்சை எடுக்கிற மாதிரி நிக்கிறாரு.
நான் உங்களை நம்பி தான் வந்திருக்கேன், உங்களுக்காக வந்திருக்கேன், மக்களுக்கு ஏதாவது நான் செய்யணும், எனக்கு செஞ்ச மக்களுக்கு நான் ஏதாவது திருப்பி செய்யணும்னு வந்திருக்கேன். மற்றவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, எப்படா எலெக்ஷன் வரும், எப்படா பெட்டி கொடுப்பாங்க, அதுல பாதியை செலவு பண்ணிட்டு பாதியை அமுக்குவோம்னு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம தளபதிக்காக மட்டுமே உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். திரும்ப திரும்ப சொல்றேன், தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆவது உறுதி, அதை யாராலையும் மாற்ற முடியாது.